வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம லஞ்சுக்காக என்ன செய்கிறோமோ இல்லையோ, இந்த தயிர் சாதம் மட்டும் செஞ்சு சாப்பிடாம இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி தயிர் சாதத்தை வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படின்றதாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிறப்போ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் நல்லா சாதத்தை வந்து குழஞ்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் போல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு சேர்த்து கொஞ்சம் மசிச்சிட்டோன்னா சீக்கிரமாக மசிய முடியும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தயிர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் செஞ்சு வச்சேன். அதனால் தயிர் மட்டுமா சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து காலையிலே செஞ்சு மதியம் போல் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் போல் பாலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ சூப்பராக வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. சூப்பராக சாதம் தயிர் எல்லாமே வந்து இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு குட்டி பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா ஹீட் ஆனது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக பொரிய ஸ்டார்ட் ஆகிறப்போ நம்ம வந்து உளுந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் போல் பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா ஒரு தாளிப்பு சூப்பராக அந்த கிறிஸ்பியாக அந்த கருவேப்பிலை வரப்போ வந்து நம்ம எடுத்து இந்த தயிர் வந்து நம்ம குழச்சி சாதத்தில் வச்சுருந்தோம் இல்லையா, இது கூட வந்து இது சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் போல் துருவன இஞ்சியை சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா பொடிசாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அந்த தாளிப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தாளிப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். சூப்பராக கரண்டியாலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ இது கூட இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அதுதான் மாதுளைப்பழம். ஸோ மாதுளைப்பழம் அதை வந்து நல்லா உரித்து சூப்பராக அந்த பற்கள் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான க்ரீமியான கர்ட் ரைஸ் ரெடி ஆகிடும், தயிர் சாதம். ஸோ இது குழந்தைங்களுக்கு அந்த தயிர் சாதம் சாப்பிட்றப்போ அந்த மாதுளைப்பழம் கடிப்படுறப்போ ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டு குழந்தைங்க தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.